பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 128, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த பொன்னான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே உமது அன்பு பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை ஆவலோடு நீர் தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பரிசுத்த தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உமது பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி. இளமையில் இருந்தே எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். செய்கின்ற வேலைகளிலே ஆசீர்வாதத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நீர் எங்களை முடிசூட்டி இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி. உறவினர்களுக்காக நன்றி. சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். பிள்ளைகளின் பிள்ளைகளை காண செய்ததற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். அதிகாலையிலே தகப்பனே, உம்மை தேடி வரும் பொழுது நீர் எங்களை நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்லுகின்றீர். எங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வதற்காக நீர் எங்களோடு கடந்து வருகின்றீர். நீர் தரக்கூடிய அந்த மீட்பை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை நாங்கள் தவறு செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், வேதனையுற்ற மனிதர்களாய் இருந்திருக்கின்றோம் பாவத்தின் நிமித்தம். ஆனால் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே, எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றுகின்றீர். நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தம் குற்ற பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது, அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டு விடுகிறவன் கடவுளின் இரக்கம் பெறுவான் என்று. ஆண்டவரே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நீர் எங்களை தண்டிக்கக்கூடிய தெய்வம் இல்லை. எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் எங்களை விட்டு நீர் வெளியிலே செல்லக்கூடிய தெய்வம் அல்ல. எங்களுடைய பாவத்தினால் நாங்கள் இந்த உலகத்திலே பலவீனத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் தகப்பனே, நாங்கள் இந்த நாளில் நாங்கள் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கண் முன்பாக நிற்கின்றது. ஆண்டவரே ஆகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது பாவிகளை தேடி சென்று அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்தீரே.
அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நாங்கள் தூய்மை அடையும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எனக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கின்றார் என்கின்ற அந்த விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நாங்கள் இந்த நாளிலே உம்மை போற்றி புகழவும் நீர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுகிறார்களோ அவர்களை கண்டித்து தண்டித்து திருத்தி உமது பக்கம் அழைத்து வரக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இளமை பருவத்தில் இருந்தே பாவம் செய்திருக்கின்றோம். இளமையில் இருந்தே நாங்கள் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த மேன்மையும் ஆசீர்வாதங்களையும் இழந்து போய் இருக்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே நாங்கள் இழந்து இந்த உலகத்திலே தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே, எங்களுக்கு பக்க பலனாய் இருக்கின்றீரே. ஆண்டவரே, இனி வரக்கூடிய நாட்களிலே எந்த ஒரு தவறும் செய்து விடாதபடி என் ஆண்டவருடைய வல்லமையையும் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு என் ஆண்டவரோடு இணைந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட ஒவ்வொரு குடும்பத்திற்காக ஜெபிக்கின்றேன். திருமணமான பெண்களுக்காகவும் திருமணமான ஆண்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்து இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அவர்கள் எப்பொழுது உமது வழியில் நடக்கவும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தரக்கூடிய அந்த நற்பெயரை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடிய அந்த குடும்ப ஆசீர்வாதத்தில் நிலைத்திருந்து திரு குடும்பமாய் வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் இந்த நாளில் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. உம் உள் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருக்கும் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, எங்களை சுற்றிலும் எங்களுடைய பிள்ளைகள் இருப்பதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி கொள்ளுகின்றோம். ஆனால் அவர்களுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாய் இருக்கின்றது. என் ஆண்டவரே, என் தெய்வமே, நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி நாடி நடக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் துயரத்தோடும் கவலையோடும் வேதனையோடும் கஷ்டங்களோடும் உம்மை தேடி வந்து உமது திருமுகத்தை பார்த்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை நீர் மன்னித்து விண்ணப்பங்களை கேட்டு ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, எசாயா 49:15 சொல்லப்பட்டு இருக்கின்றது, பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ, கரு தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ, இவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்கின்ற வார்த்தையின்படி நீர் எங்களை மறந்து விடாதபடி ஆண்டவரே எங்களை உமது உள்ளங்கையில் பொறித்து எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி கொண்டு இருக்கின்றீர். அனுதினமும் அதிகாலையில் எழுந்து இந்த ஜெப விண்ணப்பங்களோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பீராக. யார் யாரெல்லாம் விடியலுக்காய் காத்திருந்து என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், அதிகாலையிலே அவரிடம் ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிப்பேன் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளை நீர் தொட்டிருக்கின்றீர். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றீர். தொடர்ந்து நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய மன்றாட்டுக்கு நீர் செவி சாய்த்தருளும். எங்களுடைய விண்ணப்ப குரலை உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கும்படியாக இந்த நேரத்தில் மன்றாடுகிறோம் அப்பா. இதுவரை யார் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மனிதாபிமானத்தின் அடிப்படையில் யார் யாருக்கெல்லாம் ஏழைகளுக்கெல்லாம் மனம் இறங்கி உதவி செய்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் அவர்களை நிறைவாய் ஆசீர்வதியும் தகப்பனே. எல்லோரும் என் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே நான் வீடு திரும்புவேனா, இந்த நோயில் இருந்து எல்லா கொள்ளை நோய்களும் என்னை காயப்படுத்துகின்றது, என்னை வேதனைப்படுத்துகின்றது என்கின்ற எண்ணத்தோடு சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக என்கின்ற வார்த்தையை சொந்தமாக்கி ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, மரித்து போன எங்கள் நண்பர்களுடைய உறவினர்களுடைய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.